அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை படைத்துள்ளனர். மாநில அளவிலான 19 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான கூடைப்பந்து போட்டி கோயம்புத்தூரில் நடைபெற்றதில் அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் பங்கேற்றனர். வேலூரில் நடைபெற்ற மாநில அளவிலான 19 வயதுக்குட்பட்ட சதுரங்க போட்டியில் 12ஆம் வகுப்பு மாணவர் ராகுல் சிறப்பாக விளையாடி பள்ளிக்கு பெருமை சேர்த்தார். சென்னையில் மாநில அளவிலான 17 வயதுக்குட்பட்ட மாணவர்களுக்கான கடற்கரை கையுந்து பந்து போட்டியில் அறந்தாங்கி மாதிரி பள்ளி மாணவர்கள் பங்கு பெற்று கால் இறுதி வரை போட்டியில் பங்கு பெற்றனர். மாவட்ட அளவில் ஆலங்குடியில் நடைபெற்ற கையுந்து பந்து போட்டியில் மாணவர்கள் சிறப்பாக விளையாடி மூன்றாம் இடத்தை பெற்றனர். அறந்தாங்கி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் மாவட்ட அளவில் நடைபெற்ற கூடைப்பந்து போட்டியில் வெற்றி பெற்று மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டிக்கு தகுதி பெற்று பள்ளிக்கும் அறந்தாங்கிக்கும் பெருமை சேர்த்து வருகின்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் அமைச்சர் சிவ.வி. மெய்யநாதன், அறந்தாங்கி சட்டமன்ற உறுப்பினர் ST Ramachandran ஆகியோர் பாராட்டும் வாழ்த்தும் தெரிவித்து சான்றிதழை வழங்கினார்கள். பள்ளிக்கு பெருமை சேர்த்த மாணவர்களுக்கு விளையாட்டு சீருடைகள் மற்றும் ஷூக்களை தலைமை ஆசிரியர் சேகர், உடற்கல்வி இயக்குநர் பழனியப்பன், புதுக்கோட்டை மாவட்ட கூடைப்பந்து கழகத்தின் செயலாளர் குயின்டன் ஆகியோர் பாராட்டி வழங்கினர்.